ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இப்பொழுதும் ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. சென்னையை சேர்ந்த அருளாளர் பிரபுலிங்கம் ஐயா கேள்வி கேட்கும் போது, ஐயா முன்னாடி அமர்ந்து பேசும்போது கோரக்க மகரிஷி சாட்சி வச்சு இதை பதிவிடலான்னு இருக்கோம். பிறக்கும் குழந்தைகளுள் வேறுபாடு ஏன் அப்படின்னு தலைப்பை கொடுத்துருக்கேன். அப்படி என்ன ஒரு கேள்வி கேட்டார் அப்படின்றத அவரையே மறுபடியும் பதிவு செய்ய சொல்கிறேன். ஐயா வணக்கம். ஐயா
ஐயா வணக்கம். ஐயா ஐயா கிட்ட ஒரு சிறு கேள்வி. சாதாரண ஒரு குடிசையில் இருக்கிற ஒரு குழந்தைக்கும் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் குழந்தை பிறகும் ஒரே நேரத்தில் பிறக்கிற குழந்தை என்ன வேறுபாடு, எதனால் ஏற்படுது?
ஓம் அகத்தீசாய நம. ஓம் சிவாய கோரக்கர் தேவாய நம. ஐயா கோரக்கர் திருவடியை வணங்கி இந்த பதிவை நம்ம செய்கிறோம். ஒரே நேரத்தில் தான் குழந்தை பிறக்குது. ஒரே ஹாஸ்பிட்டலில் ஒரு பத்து குழந்தை பிறந்திருக்கு. அதில் நாலு குழந்தைங்க ஒரே நேரத்தில் பிறந்திருக்குன்னு வச்சுக்கலாம். எல்லாமே ராசி, நட்சத்திரம், லக்கணம் அமைப்பு, கட்ட அமைப்பு எல்லாம் சரி. அப்பா வேற அம்மா வேற, அவ்வளோதான் வித்தியாசம். ஏன் சார் அதுங்க ஒரே நேரத்தில் பிறந்த குழந்தைங்களுக்கு அப்படி வேறுபாடு இருக்குது? என்ன தான் சார் அது சூட்சமோ? ஒரே நேரம் தானே சார். அப்போ அந்த நேரத்தை வச்சு கணிக்கும் போது கட்டங்கள் அங்கங்கே இருக்குது. அப்போ ஒரே பலன் தான் சார் சொல்லணும். ஒரு குழந்தைக்கு பலன் பார்த்தாக்கா எல்லா குழந்தைக்கும் ஒரே மாதிரி தான் சார் இருக்கணும். எல்லாம் டாக்டராக தான் சார் ஆகணும். என்ன தான் சார் அப்போ மாறுது அப்படின்ற மாதிரி தான் இதில் சூட்சுமத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. நம்ம இங்கே தான் நம்ம ஒன்று யோசிக்கணும். ரஜினிகாந்தினுடைய பாடலுக்கு ஒன்று வந்துடலாமே, என்ன படம் தெரியல, பாட்ஷாவா என்னவன்ட்டு. தாயை தேர்ந்தெடுக்கும் தந்தையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை, பிறப்பை தேர்ந்தெடுக்கும் இறப்பை தேர்ந்தெடுக்கும் உரிமை உன்னிடத்தில் இல்லை. அற்புதமான விஷயம். அது யார் எழுதுனாங்கன்னு தெரியல, ஆனால் கேட்டதில் அது வந்து அற்புதமான சந்தோஷமான ஒரு விஷயம். என்ன இதில் சூட்சமம் அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லைங்க. நம்ம உடம்பு எடுத்திருக்கோம், அந்த உடம்புல ஒரு ஆத்மா இருக்குது. இப்போ எனக்கு விஜயகுமார்னு பேர், ஐயாவுக்கு பிரபுலிங்கன்னு பேர். இப்போது நான் ஒரு கர்மாவை செய்கிறேன், அவர் ஒரு கர்மாவை செய்கிறார், இன்னும் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க. அந்த உடம்புல அவங்க கர்மாவை செய்கிறாங்க. எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் விளைவிக்க செயல் செய்தால் அவர்களுக்கு துன்பமான கர்மா வரும். நன்மை விளைவிக்கும் தொழிலை செய்துவிட்டால் நன்மையான கர்மா அவங்களுக்கு வந்துடும். பாவ புண்ணியம் இது ரெண்டு தான். அது எங்கே சார் போய் பதியுது அப்படின்னாக்கா ஆத்மாவில் போய் பதிஞ்சிடுது. ஆத்மாவில் பதிஞ்சிடுது. ஆத்மானா தூயதுன்னு சொன்னீங்களே சார் ஒரு பதிவில், இப்போ அதில் போய் பதிஞ்சுது, அப்போ கலங்கம் இருக்குதுன்னு சொல்கிறீங்களே சார் அப்படின்னாக்கா ஒன்றே ஒன்று தான். ஒருத்தன் செல்ஃபோனை நம்ம வாங்கி பார்க்குறோம், அழகாக இருக்குது. என்ன விலை அப்படின்னாக்கா ஒன்றரை லட்சம் ரூபாய். இன்னும் ஒருத்தன் செல்ஃபோன் பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரம் ரூபாய் தான். ரெண்டு செல்ஃபோனுக்கும் சத்தியத்தை நிரூபிக்கணும் அப்படின்னாக்கா விலையை பொறுத்து அதுக்கு மதிப்பு மரியாதைலாம் கிடையாது. ஒன்றரை லட்ச ரூபாய் வாங்கினவன் அசிங்கமான படத்தை பார்த்துன்னு இருக்கிறான். ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கின ஒரு செல்ஃபோனில் ஞானிகளுடைய பாட்டை அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், ஞானிகளுடைய கருத்தை கேட்டுட்டு இருக்கான்னாக்கா ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணுறவனுடைய எண்ணம், புத்தி, செயல், அதனுடைய பதிவு தன்மை வேற மாதிரி இருக்கும், வேற லெவலில் இருக்கும். அதே மாதிரி தான் சார் என் உடம்பு தான் சார், என் ஆத்மா தான் சார், என் எண்ணம், சொல், செயல் இவற்றால் நான் என்ன செய்கிறேனோ அது ஆத்மாவில் பதிஞ்சு போகுது சார். அது விஸ்வரூபம் எடுத்து வேண்டாத காரியங்களில் ஈடுபட்டு உடலில் வலி, நோய், மரணமாக வருது சார். அப்போது இந்த தேகத்தை கொண்டு நான் என்ன செய்தேனோ அதுதான் வருது. உதாரணத்துக்கு ஒரு மாங்கொட்டையை நம்ம போடுறோம், புளிய மரம் முளைக்குமா சார்? வேப்பங்கொட்டையை போடுறோம், ஆலமரம் முளைக்குமா சார்? முளைக்காத ஐயா, மனுஷன்தான் ஐயா. அதுக்குள்ளே இருந்த விஜயகுமார் என்ன விதையை விதைத்தானோ, வினை விதைத்தவன் வினையறுப்பான், திணை விதைத்தவன் திணையறுப்பான். அப்போ நீ நல்லது செய்து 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 புண்ணியத்தை பெருக்கிட்டினா புண்ணிய கர்மாவை அனுபவிப்பாய். பாவத்தை செய்து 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 பாவத்தையே நீ விதைச்சிட்டனா பாவத்தை தான் அனுபவிப்ப. ஆனாலும் நம்ம அற்புதத்தெல்லாம் பார்க்குறோம், அதிசயத்தெல்லாம் பார்க்குறோம். ஒரு ஆட்டோக்காரன் பொண்ணு ஐஏஎஸ்ல ஃபர்ஸ்ட் மார்க்கு, செருப்பு தைக்கிறவன் ஜனாதிபதி ஆகி போயிடுறான், செருப்பு தைக்கிறவன் புள்ள ஜனாதிபதி ஆயிடுறான். என்ன தான் சார் இங்கே நடக்குது அப்படின்னாக்கா, எண்ணங்கள் தான் ஒருவனை செதுக்குகிறது, எண்ணங்கள் தான் மறுபிறப்பாக வந்து சேருகிறது, அடுத்த வம்சத்துக்கு கடத்தப்படுது. உதாரணத்துக்கு வேதாத்திரி மகரிஷியினுடைய ஒரு தத்துவமும் நம்மளுடைய நெக்ஸ்ட் birth அப்படின்னாக்கா உங்களுக்கு அது புரியாத இருக்கும். எது அப்படின்னாக்கா நம்மளுடைய பிள்ளைகள் தான். என்ன சார் அது, ஏன் நெக்ஸ்ட் birth எப்படி சார் இருக்கும்? நானும் அந்த தத்துவத்தை கேட்கும்போது குழப்பமா இருந்துச்சு. நான் உயிரோட அப்பாவாக இருக்கேன், நான் உயிரோட புள்ளியாகவும் எப்படி இருக்க முடியும் அப்படின்னாக்கா அது ஒரு குழப்பமான கேள்வி. ஒரே வேப்ப மரம் தான், ஆனால் ஆயிரம் விதைகள் எப்படி வந்துச்சு? அந்த வேப்ப மரத்துலேருந்து இன்னும் ஈராயிரம் விதைகள் எப்படி வந்துச்சு? கணக்கு வச்சுக்க முடியாது, கணக்கை யோசிக்க முடியாது. சரி சார், முதல்ல உலகத்தில் நம்ம தெருவில் நீங்களே உங்கள் தெருவை பாருங்களேன். நீங்கள் குழந்தையாக பிறக்கும் போது வீடு பத்து வீடு இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு வயசு முப்பது வயசு அப்படின்னா உங்கள் தெருவில் பாருங்களேன், முப்பது வீடாக மாறி இருக்கும். எங்கேருந்து மக்கள் தொகை பெருகிட்டாங்க? எல்லா இடத்துலையும் மக்கள் பெருகி இருக்கிறாங்க. அப்போ ஓரறிவு, ஈரறிவு, மூவறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவுன்றது ஒன்று ஒன்றா மாறுது, இன்னொன்று அதுவாக மாறுது. பிறவிகள், புண்ணிய பிறவிகள் எடுக்க எடுக்க மாறிக்கிட்டே வருது. உண்மையை சொல்லணும்னாக்கா தாவரங்கள் செய்கிற புண்ணியத்தை நம்மளே செய்யறதில்ல. மனுஷனாக வாழறதுக்கு சா சாதாரணமாக ஜடப்பொருளாக வாழ்ந்து சந்தோஷப்பட்டுட்டு போயிடலாம். ஒரு கல்லா பாறையாக இருந்தால் கூட நான் சிவனாக உருமாறி நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சிவனுடைய ஆலயத்தில் ஒரு லிங்கமாக என்னை செதுக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனுஷனை அது மாதிரி எத்தனை போய் வைக்க முடியுமா? பாவி பாவி, மனுஷனாவே பாவி தான். கல் மண்ணு கூட கும்பிட்ற பொருளாக மாறிடுது. ஒரு மரம் கூட கோயிலுக்கு கதுவாக போய் மாட்டிக்குது, எங்கன்னா போயிடுது சந்தோஷமா. மனுஷனாவே திருடன், திருட்டு பையன்தான். அதாவது அதாவது என்ன சொல்லலாம்னாக்கா, இறைவன் அளித்த ஒரு பெரிய சூட்சும ஆற்றல் அப்படின்னா மனிதனுடைய தன்மை தான். அந்த ஆற்றலை மனிதன் எவ்வாறு பயன்படுத்துறதுன்றதெல்லாம் ஒரு தன்மை இருக்குது. அப்போது இந்த பிறவியில் நான் என்ன செய்யறேனோ அதுக்கு ஏற்றாற் போல தாய் தந்தையை இறைவன் தான் நமக்கு கொடுக்கணும். நீ ஏழைகிட்ட நீ ஆட்டம் போட்டுட்டு, அதாவது ஒரு கொட்டீஸ்வரனாக இருப்பான் தங்கிட்ட பணி செய்தவனே, ஏ வடாங்க என்னடா டீ வாங்கினோடா, இதை பண்ணுறா அதை பண்ணுறா, துன்புறுத்துறது. சாப்பாடு சரியான சாப்பாடு இவனுக்கு வாங்கிட்டு வர சொல்லுவான், ஆனால் அவனுக்கே சாப்பாடு வேலைக்கு கொடுத்துருக்க மாட்டான். இப்படி கொடுமையான செயல்கள். இப்போ நிறைய துணி கடைங்க அது இதெல்லாம் பார்த்தாக்கா நிற்க வச்சுக்கினே வேலை வாங்குறது. கொஞ்சம் என்னதான் ஐயா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்கன்னு சொன்னால் என்னதான் ஆகிட போகுது, என்னதான் உனக்கு பிரச்சனை? அவனும் மனுஷன் தானே, நீ கல்லாப்பட்டியில் உட்காந்துன்னு காசு எண்ணின்னு இருப்ப, நின்னா கால் வலிக்குது, அடுத்தவன் நின்றுக்கினே வேலை செய்யணும், உட்காந்து கூட தான் துணி எடுத்து போட்டால் என்ன ஐயா, சுதந்திரத்தை கொடுத்து தான் பாரு, உனக்கு என்ன புண்ணியம் வருது, எப்படி சேல்ஸ் ஆகுதுன்னு தான் பாரு. வேலை செய்கிறவங்களுக்கு சுதந்திரம் கூட, அவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குல்ல, நம்ம ரெண்டு மணி நேரம் உட்காந்துருக்கோம், அது தொழில் துரோகன்ட்டு முதலாளிக்கு செய்கிற துரோகம்னு அவன் எழுந்து நிற்கட்டுமே, வலி வேதனை வரும்போது உட்காரட்டுமே, கால் வலிச்சா உட்காந்துங்க, அதுக்காக அதை சுதந்திரமாக எடுத்துக்காதுன்னு சொல்லி உரிமையை கொடுத்து தான் பாரேன், அந்த எண்ணத்துக்கு என்னதான் சிறப்பு வருதுன்ட்டு. இப்படிலாம் பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம், இதில் மாட்டி சிக்குண்டு செய்கிற தப்புகள் தான் நமக்கு பிறக்கும் குழந்தைகளுக்குள்ள வேறுபாடாக வருது. சரி சார், ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தன் நல்லா படித்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டான், ஒருத்தன் ஒழுங்காகவே படிக்காத போய் செருப்பு தைக்கிறவனா மாறிட்டான். ரெண்டு பேரும் பல வருஷத்துக்கு பிறகு மீட் பண்ணிக்கிறாங்க. எங்கன்னா திடீர்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர் போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய விழா, சிஎம் வராரு, அங்கே போக போகிறாரு அப்படின்னாக்கா அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஷூ பாலிஷ் பண்ணால் நல்லா இருக்குமேனு வா காரை விட்டு நின்று இறங்கி ரோட்டில் நடந்து போய், அப்பா கொஞ்சம் இந்த ஷூவை பாலிஷ் போட்டு கொடுப்பா, இன்றைக்கி சிஎம் கூட எனக்கு மீட்டிங்கு, ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னோடனே, ஐயா அதை பண்ணி கொடுக்குறாங்க ஐயா அப்படின்றாங்க. காரை பார்த்துட்டு அப்படி பார்த்தாக்கா செருப்பு தைக்கிறோம் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குது ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு. டே முன்சாமி நீயாடா அப்படின்னு, டே ரவி நீயாப்பா ஐஏஎஸ் அப்பா நீ அப்படின்னு பார்க்குறாங்க. என்னப்பா நான் சரியாக படிக்காத, நீலாம் நல்லா படித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்ட, நான் பார்ப்பா செருப்பு தைச்சுன்னு இருக்கிறேன் அப்படின்னு வருந்தாதரா, எதுனா ஹெல்ப் பண்ணா கேள்றா அப்படின்னு நல்லா நட்போடு பழகி வந்து பாரு, கஷ்டப்படாத, பிள்ளைங்களுக்கு எதுனா உதவி வேணுன்னா கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லும் போது, அப்போ கல்யாணம் ஆகிடுச்சு ஆனால் குழந்தைகள் இல்லை அப்படின்றார் அவர், அந்த செருப்பு தைக்கிறவர். உனக்கு ஒரு கல்யாணம் ஆகிடுச்சா? எனக்கும் இல்லைப்பா, இன்னும் தான் ஆக போகுது, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாரு. அப்போது இந்த செருப்பு தைக்கிறவர் என்ன பண்ணுறாரு, போய் வெதும்பி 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 தூக்கம் இல்லாத நம்ம கூட படித்தவன் இப்படி ஆயிருக்கானே, நம்ம ஒழுங்காக படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே நல்லா இருந்திருக்குமே நல்லா இருந்திருக்குமே நல்லா இருந்திருக்குமே எண்ணத்தை வருந்தி வருந்தி தப்பு பண்ணிட்டுமேனு அழுது அழுது வருந்தி வருந்தி அவன் ஆத்மாவில் பதிய வைக்கும் போது அந்த உணர்வோடு கல்யாணம் ஆகி அந்த மனைவியோடு சேர்ந்து ஒரு உயிரை ஜனிக்க வைக்கும் போது அந்த பதிந்து விந்துவில் பதிந்த அந்த கரு மையத்தில் பதிந்த அந்த எண்ணம் இருக்குது இல்லையா, அது நல்லா ஐஏஎஸ் ஆஃபீஸரை கொடுத்துறான். அதான் செருப்பு தைக்கிறவன் புள்ள ஐஏஎஸ் ஆஃபீஸராக பச்சிந்தா நல்லா இருந்திருப்போமே, தப்பு பண்ணிட்டோமேன்னு வருந்தி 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 துடிச்சது அடுத்த தலைமுறையை காப்பாத்திச்சு. இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரு போய் லஞ்சம் வாங்கி அதை பண்ணி இதை பண்ணி சிஎம் கிட்ட போய் அதை பண்ணி இதை பண்ணி அப்படி பண்றா இப்படி பண்றா இடத்த வாங்கடா கட்டுறா அப்படின்னு லஞ்சம் கிஞ்சம் அது இதுன்னு போய் சொகுசா இருக்கிறவன் போய் அந்த சொகுசோடவே கல்யாணத்தை செய்து லஞ்சம் பாவம் அக்கிரமம் பல பேருடைய ஐயோ இப்படி காசு கேட்குறானே கையெழுத்து போட்டிருந்தா நிம்மதியாக எனக்கு இந்த இது கிடச்சிருக்குமே, ஐயாயிரம் ரூபாய் வாங்கிக்கினேனே பாவி, அவன் செய்ய வேண்டிய வேலைக்கு என்கிட்ட காசு கேட்குறேனேன்னு சொல்லும் போது அது அவனை சாபமாக போய் அவன் குழந்தை என்ன பண்ணும், நல்ல ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் தான் சேர்ப்பான் அவன். யார்? Collector, IAS officer. ஆனால் பிள்ளை என்ன பண்ணும், தர்தலையாக இருக்கும். ஆனால் அந்த செருப்பு தைக்கிறவன் பிள்ளை என்ன பண்ணும், எலும்பு சாதாரண கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கும், அப்துல் கலாம் ரேஞ்சுக்கு எங்கன்னா போய் சயின்டிஸ்டாக உட்காந்து இருக்கும். இதுதான் ஐயா பிறக்கும் குழந்தைகளில் வேறுபாடு. அதனால் எந்த இடத்துல பிறந்துச்சுன்றதுல குற்றம் இல்லை, அது என்ன வரத்தை வாங்கியிருக்கிறதுன்றது தான் முக்கியம். ஏழை வீட்லையும் உயர்ந்தவனாக ஒரு ஆற்றல் பொருந்திய சக்தி மிகுந்த ஒரு ஞானி உருவாகலாம், பணக்காரன் வீட்டிலையும் ஒரு திருடன் உருவாகலாம். அது நம்ம கையில் இல்லை, அது அந்த ஆத்மா பெற்ற புண்ணியத்துக்கு தகுந்தாற் போல புண்ணியத்தை அனுபவிக்கணுமா இல்லை பாவத்தை அனுபவிக்கணுமா. ஒரு ஏழை வீட்டில் பிறந்து தான் உயர்ந்து தன் குடும்பத்தையும் உயர்ந்த நிலைக்கு பேர் புகழோடு கொண்டுட்டு வரணுமான்ற ஆற்றலோடு பிறக்கிறதும், ஒரு பணக்காரன் வீட்டில் பிறந்த அப்பன் சம்பாதிச்சு வச்சு ஐஷ்டானிய பாவின்னு பேரை வாங்குறதும் நீ செய்த பாவ புண்ணியத்தில் தான்பா இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நம்ம நிறைவு செய்துக்கிறோம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.
நன்றி நன்றி நன்றி.